Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கை அதிபர் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் அனிருத்குமார் திசநாயக்க முன்னிலை. தேர்தல் முடிவுகளில் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கேவுக்கு பெரும் பின்னடைவு. அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பிரதமர் நரேந்திர மோடி சந்திப்பு. முக்கிய விவகாரங்கள் குறித்து பேசியதாக பிரதமர் நரேந்திர மோடி தகவல். இந்தியா அமெரிக்க உறவு வலுவாக உள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பதிவு. அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்திய வம்சாவளியினர் உற்சாக வரவேற்பு. விமான நிலையம் மற்றும் ரோடுகளில் கலந்துரையாடிய பிரதமர் நரேந்திர மோடி. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் மேம்பால பணியின் போது சாரம் சரிந்து விழுந்து விபத்து. இடிபாடுகளில் சிக்கி புலம்பெயர்ந்த தொழிலாளர் மூன்று பேர் படுகாயம். பெங்களூரில் இளம்பெண் உடலை முப்பது துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்து கொடூரம். இளம்பெண்ணை கொலை செய்த குற்றவாளியை பிடிக்க காவல்துறை தீவிர விசாரணை. அதிமுகவை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போய் உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி கடும் தாக்கு. அதிமுகவில் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் வரையிலான புறநகர் ரயில் சேவை இன்று காலை ஏழு மணி முதல் இன்று இரவு எட்டு மணி வரை முழுவதுமாக ரத்து செய்யப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. வடக்கு அந்தமான் கடல் பகுதியில் ஏற்படும் வளிமண்டல சுழற்சியின் தாக்கத்தால் வங்கக்கடலில் நாளை புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது என இந்திய வானிலைத்துறை அறிவித்துள்ளது. மும்பை அணிக்கு எதிரான I S L கால்பந்து போட்டியில் ஜாம்ஷெட்பூர் வெற்றி. கோவா முகமதின் அணிகளுக்கு இடையேயான லீக் போட்டி டிராவில் முடிவடைந்தது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு இந்தி திணிப்பதாக சில கட்சிகள் பொய் பிரச்சாரம் செய்கின்றனர். நீட் தேர்வு விவகாரத்திலும் மக்களை குழப்புவதாக நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு. நாட்டில் சிலர் சாதி மத பிரிவினைவாத அரசியல் செய்வதாக கனிமொழி குற்றச்சாட்டு. அந்நியர்கள் சூழ்ச்சிக்கு இடமளிக்காமல் தமிழகத்தை காக்க வேண்டும் என அவர் பேச்சு. மாஞ்சோலை விவகாரம் தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையக் குழுவின் விசாரணை நிறைவு. விசாரணை அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என தேசிய மனித உரிமை ஆணைய விசாரணை அதிகாரி ரவீன் சிங் தகவல். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் மனித உரிமைகள் மீறப்படுவதாக புதிய தமிழக கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி குற்றச்சாட்டு. மாஞ்சோலை தொழிற்சாலைகளை அச்சுறுத்தினால் மாவட்ட ஆட்சியருக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என எச்சரிக்கை. புகையிலை பயன்பாட்டை குறைப்பதற்கான வழிகாட்டுதல்களை தீவிரமாக செயல்படுத்த வேண்டும். மாநில அரசுகளுக்கு மத்திய கல்வி மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சகம் வலியுறுத்தல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே பாஜக பிரமுகர் கடத்தப்பட்டதால் பரபரப்பு. கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் அருகே மீட்பு. பயங்கரவாத சம்பவங்கள் அதிகரித்துள்ள காஷ்மீரில் அமைதி நிலவுவதாக பிரதமர் நரேந்திர மோடி பொய் பிரச்சாரம். காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வி அடையும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே பேச்சு. தமிழக அரசு அமைத்துள்ள உண்மை சரிபார்ப்பு குழுவை கலைக்க வேண்டும். மும்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பை சுட்டிக்காட்டி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல்.
சென்னையிலிருந்து புதுச்சேரி சென்ற விரைவு ரயிலில் இளைஞர்கள் அட்டகாசத்தால் பயணிகள் அவதி. அதிக சத்தத்தில் பாடல்களை ஒலிக்கவிட்டு இடையூறுகளை ஏற்படுத்திய இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு. சென்னையை தொடர்ந்து மதுரை, திருச்சி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் செயற்கை கருத்தரிப்பு மையம் அமைக்க நடவடிக்கை. தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். செஸ் ஒலிம்பியாட் எட்டாவது சுற்றில் அமெரிக்காவை வீழ்த்தி இந்தியா வெற்றி. கடைசி சுற்று இன்று நடைபெறும் நிலையில் தங்கப்பதக்கத்தை நெருங்கிய இந்தியா. வங்காளதேசுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஆதிக்கம். இரண்டு நாட்கள் ஆட்டம் எஞ்சியுள்ள நிலையில் இந்தியாவின் வெற்றி வாய்ப்பு பிரகாசம். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் ஆஸ்திரேலிய அணி அபார வெற்றி. ஐந்து போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் ஆஸ்திரேலியா முன்னிலை வகிக்கிறது. குஜராத்தில் ஐந்து கோடி ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் மேலும் இரண்டு பேர் கைது. நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் எஞ்சிய ஒரு கோடிக்கு வலைவீச்சு. மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்ட நடிகர் கமலுக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து. மக்கள் நலனுக்காக நமது நட்பு பயணம் தொடரட்டும் என மு க ஸ்டாலினுக்கு கமலஹாசன் நன்றி. குஜராத் மாநிலம் சூரத் அருகே ரயிலை கவிழ்க்க சதித்திட்டம் எதிரொலி. ரயில் வழித்தடங்களில் ரயில்வே போலீசார் விடிய விடிய தீவிர சோதனை. மோசடி நபரிடம் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து பதினெட்டு வயதில் ஐபிஎஸ் அதிகாரியான இளைஞர். ஏமாற்றப்பட்டது தெரியாமல் போலீஸ் உடையில் கம்பீரமாக உலா வந்த இளைஞர். பீகாரில் முதலமைச்சர் தொடங்கி வைத்த கண்காட்சியில் மீன்கள் திருட்டு. முதலமைச்சர் சென்றதும் போட்டி போட்டுக்கொண்டு மீன்களை அள்ளிச் சென்ற பொதுமக்கள். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூறு அதிகரித்து ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் ஐம்பது பைசா அதிகரித்து தொண்ணூற்றி எட்டுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.